ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவை சிலுவையில் அறைந்து விட்டதாக அந்த அதிகார வர்க்கத்தினர் ஆர்ப்பரித்தனர். ஆனால் இறைமகன் இயேசுதான் தன்னை சிலுவையில் கையளித்தார் என்பதை அவர்கள் அறியவில்லை. தினசரி வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் எல்லாவிதமான சிலுவைகளையும் வெறும் துன்பமாக, அவமானமாக, தண்டனையாக, சோதனையாக, சுமையாக மட்டும் பார்க்கின்றோமா? அல்லது அதில் மறைந்துள்ள மீட்பின் திட்டத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றோமா? மன்றாடுவோம். சிலுவையை தன் சாவால் வென்ற இறைவா, சிலுவையில் மறைந்துள்ள ஆவியாரின் கனியாம் மகிழ்ச்சியை நாங்கள் உணர்ந்து கொள்ள வரமருளும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கை.